இன்றைக்கி மொபைல் ஃபோன் ஒன்று பார்த்துக்கிட்டே இருக்கோம் இல்லையா? மொபைல் ஃபோன் பார்க்காதீங்க நான் சொல்லவே மாட்டேன். மொபைல் ஃபோன் பார்க்குறது கட்டாயம். இன்றைக்கி ஒரு டிக்கெட் புக் பண்ணோம்னா மொபைல் வேணும். டிக்கெட் அவைலபிலிட்டி இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மொபைல் வேணும். எல்லாத்துக்கும் மொபைல் வேணும். ஆனால் மொபைலில் படிக்கிறது, மொபைலில் பார்க்குறது என்பது என்ன செய்யும் அப்படின்னா உங்களை சிந்திக்க வைக்காது. மொபைல் சிந்திக்க வைக்குமா? மொபைல் வந்து பல நேரங்களில் நீங்கள் எடுப்பீங்க, எடுத்த உடனே ஒரு பேச்சு இருக்கும், அதில் ஒரு செய்தி இருக்கும். அதை படித்தோடனே அடடா அப்படியா, தனுஷோட இட்லி கடை தள்ளி போயிருச்சா, ரிலீஸ் இல்லையா அப்படின்னு உள்ளே போய் அதை படிச்சீங்கன்னா ஃபோன் என்ன புரிஞ்சுக்கும்னா, தனுஷோட இட்லி கடை தான் இவனுக்கு பிடிச்சிருக்கு போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு தனுஷ் அடுத்து நடிக்கிற ஹிந்தி படத்தில் நடிக்கிற கதாநாயகியை பற்றி அடுத்த செய்தி கொடுக்கும். நீங்கள் அந்த கதாநாயகி படம் அழகாக இருக்குன்னொன்னே அதை படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது, ஓ இவனுக்கு ஹிந்தி கதாநாயகனா ரொம்ப பிடிக்கும் போல இருக்குது அப்படின்னு இந்தியாவின் டாப் 10 கதாநாயகிகளில் மூணாவது ஒரு செய்தியை கொடுக்கும். அது நீங்கள் மூணாவது செய்தியை படிக்கும் போது தான் யோசிப்பீங்க, எதுக்கு நம்ம இந்த ஃபோனை எடுத்தோம் அப்படின்னு. ஞாபகமே இருக்காது. ஆனால் ஒரு புத்தகம் என்ன செய்யும் அப்படின்னா, புத்தகம் படிச்சீங்கன்னா புத்தகமும் உங்களை சிந்திக்க வைக்கும்.